வணக்கம்ப்பா. ரோட்டோரத்தில் பார்த்தோம்னா சீமை அகத்தி இலைய செடியெல்லாம் நிறையா இருக்கும். அதில் அப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா மஞ்சள் பூ பூத்துருக்கும். அந்த இலைகள் கொஞ்சம் பறிச்சுக்கோங்க. மருதாணி இலை அதே அளவுக்கு பறிச்சுக்கோங்க. அதே அளவுக்கு இந்த மர குப்பைமேனி இலை பறிச்சுக்கோங்க. அந்த மூணையும் ஒரே அளவாக எடுத்து நல்லா வலுவலுவலுன்னு அரைச்சிருங்க. அரைச்சி அது கூட கஸ்தூரி மஞ்சள் பொடி ஒரு அஞ்சு கிராம் அளவு அதில் போடு. அஞ்சு கிராம்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுங்க. போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கால் லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா கரைச்சி அடுப்பில் வைங்க. அந்த ஈரச்சத்தெல்லாம் வத்துற வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சி அது அந்த ஈரச்சத்தெல்லாம் வத் வற்றின பிறகு அந்த இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஆறவும் நீங்கள் வடிகட்டி ஒரு பாட்டிலில் மூடி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த தோல் வியாதி வருது இல்லையா, தோல் வியாதி இருக்கிறவங்க என்ன க காணாக்கடியாக இருக்கட்டும், தோல் வியாதியாக இருக்கட்டும், அரி சொறி சரங்கு எதுனாலும் இந்த அரிப்பு இருக்கிற பிரச்சனைக்கு பூரா அந்த எண்ணெய்களை ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தடவலாம். வெயிலை தடவிக்கிட்டு வெயிலில் நிற்கணும்ப்பா. நின்னீங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது. உங்கள் துணிமணிகளை வெயிலில் காய போடணும். உங்கள் அப்படி தோல் நோய் இருக்கவங்க எல்லார் துணி கூடயும் போட்டு துவைக்கக்கூடாது, தனியாக வச்சு துவைக்கணும். அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தோல் நோய் சரியாக போயிடும்.